வணக்கம். மகமாயி அம்மாள் தங்கப்ப நாடார் அறக்கட்டளைக்கு உட்பட்ட ஔவை கலைக்கழகத்தின் மகளிர் பிரிவு நாங்கள் ஆரம்பித்த நோக்கம் வந்து மகளிர் வந்து அவங்கள முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு செய்யணும். ஸோ அவங்கள வந்து வியாபார திறனை வளர்க்குறதுக்காக இந்த இதை ஆரம்பித்தோம். அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முப்பத்தாறு பேர் கடைக்கு சேர்ந்தாங்க. அது வியாபாரமும் ரொம்ப அவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி நல்லா நடந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்து இங்கே சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ராயிங் அண்ட் கலரிங் போட்டி, அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு வந்து கோலப் போட்டி நடத்தினோம். அப்புறம் நிறைய விளையாட்டுகள் பிள்ளைங்களுக்கும் இங்கே கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் விளையாட்டுகள் நடத்தினோம். அது வந்து நல்ல கூட்டமும் வர முடிஞ்சது. நிறைய பேர் வந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட்டமாக இருந்தது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு முயற்சியாக நாங்கள் இதை செஞ்சுருக்கோம் இந்த வருஷம். இதுக்கு வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது எங்கள் மகளிர் அணி உறுப்பினர்கள் எல்லாரும். எங்களுக்கு வெற்றிக்கு உறுதுணை எப்பயுமே இருக்கிறது வந்து எங்கள் ஆண்கள் பிரிவை சேர்ந்த மகமாய் அம்மாள் தங்கப்ப நாடார் ட்ரஸ்ட்டை சேர்ந்த திரு ஏடிபி போசார் அவர்கள், அவர் கொடுத்த ஊக்கமும் அப்புறம் டாக்டர் ஞானசுந்தரி அம்மா அவங்க கொடுத்த ஊக்கமும் தான் நாங்கள் வந்து இவ்வளோ இன்றைக்கு சாதனை புரிய முடிஞ்சது. ஸோ இந்த வெற்றி வந்து எங்களுக்கு இன்னும் மேலும் அடுத்த வருஷம் இன்னும் பெருசாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஊந்துகோலாக இருக்குது. ஸோ நிறைய அடுத்த வருஷம் இன்னும் நிறைய பேருக்கு வாய்ப்பளிப்போம். இன்னும் பெரிய லெவலில் நாங்கள் வந்து இதை செய்வோம் அப்படின்ட்டு இந்த வருஷம் நினச்சிருக்கோம். ஸோ எங்கள் வெற்றி தொடர எங்கள் அனைவரும் இணைந்து, மகளிர் அணி அனைவரும் இணைந்து பெரிய ஒரு முயற்சியை மீண்டும் மேலும் மேலும் செய்து சாதனை புரிவோம். நன்றி.